உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். நான் இலங்கையில இருந்து சுதர்ஷினி. கடந்த எட்டாம் மாதம், அதாவது ஆவணி மாதம், நான் இலங்கையில வந்து சின்ன சுற்றுலா ஒன்று போயிருந்தேன். அதாவது திருகோணமலைக்கும் கண்டிக்கும் வந்து ஒரு சுற்றுலா ஒன்று போயிருந்தேன். நாங்கள் நான் பதிமூன்று வருஷத்துக்கு பிறகு அந்த ஒரு சுற்றுலா போயிருந்தேன். ஏனெண்டா இலங்கையில் எனக்கு நிறைய இடங்கள் தெரியாது. எங்களுடைய நாடு மிக மிக அழகான நாடு. அப்போ எங்களோட நாட்டில் இருக்கிற இடங்களை பார்க்க வேணும் அப்படின்ற ஒரு ஆசையில் வந்து நான் ஒரு சுற்றுலா ஒன்று போயிருந்தேன். அது பற்றின காணொளிகளையும் வந்து போட்டிருந்தேன். இப்போ என்னத்துக்கு நான் திரும்பவும் அந்த காணொளியை வந்து திரும்ப போடுறேன் அப்படின்னு சொன்னால், எங்கட நாட்டில் இப்போ ஏற்பட்ட இந்த டிட்வா புயலினால் நாங்கள் எத்தனையோ விதமான இழப்புகளை வந்து சந்திச்சிருக்கிறோம். இப்போ நான் நிற்கிறது வந்து கண்டி பேராதன பூங்கா. அதாவது நான் எட்டாம் மாதம் போன அந்த பயணத்தில் வந்து எடுத்த காணொளிகள் தான் இது. இதில் பாருங்கோ, நான் பயணம் செய்யக்குள்ள எடுத்த காணொளிகள் தான் இது. இந்த காணொளிகள் எல்லாம் முதல்ல இருக்காது. அதாவது நான் முதல் அப்லோட் பண்ணின வீடியோஸ்ல எல்லாமே இருக்காது. இதில் வந்து நான் பார்த்து ரசித்த விஷயங்களை தான் வந்து இதில் அப்படியே காணொலியாக நான் இந்த பேருந்து பயணத்தில் காணொலியாக பதிவு செய்து கொண்டு போனேன். நான் அப்படி இந்த கண்டி பிரதேசத்தில் வந்து நாங்கள் பயணம் செய்யக்குள்ள இப்படியான வீடுகளை எல்லாம் பார்த்து உண்மையில ரசித்த நாங்கள். ஏனெண்டா யாழ்ப்பாணத்தில் இருந்து ஒரு பயணம் வெளியூருக்கு போகிற எங்களுக்கு வந்து இது எல்லாத்தையும் பார்க்க வித்தியாசமாக இருக்கும். அப்போ எங்களுக்குள்ள நான் அம்மா எல்லாம் கதைச்ச ஒரு விஷயம், உண்மையில் இப்படியான இடத்துல இருக்கிறவ உண்மையில் பாவம், இப்படியான ஒரு அனர்த்தம் வந்தால் அவர்கள் என்ன செய்வினோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறைய விதமான விஷயங்களை வந்து பேசிக்கொண்ட நாங்கள். அப்போ நாங்கள் எதிர்பார்க்கல. அப்போ நாங்கள் கடவுளையும் பிரார்த்திச்சு நாங்கள், கடவுளே அப்படியெல்லாம் ஒன்றுமே நடக்கக்கூடாது, இவர்கள் எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், எந்த ஒரு அனர்த்தங்களும் நடக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் இந்த மழை காலங்கள் வந்தாலே நாங்கள் செய்திகளில் நிறைய விதமான செய்திகளை வழக்கமாக கேட்கிற நாங்கள். அதில் கூடுதலான பாதிப்பு வந்து இப்படி மலைநாட்டு பகுதிகளில் இருக்கிற மக்களுக்கு வந்து நடக்கிறது. அப்போ அவர்களுக்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைச்ச நாங்கள். வழமையாக இலங்கையில் நிறைய பயணம் போன ஆட்களுக்கு வந்து இது சாதாரணமான ஒரு விஷயமா இருக்கும். இப்படியான இடங்கள் வந்து நீங்கள் பார்த்து பழக்கப்பட்ட இடங்களாக இருக்கும். ஆனால் என்ன மாதிரி நீங்கள் புதுசாக ஒரு பயணம் போயக்குள்ள இது உங்களுக்கு ஒரு திகிலான விஷயமா தான் தெரியும். அப்படி எனக்கு திகிலான விஷயமா தான் இதெல்லாம் தெரிஞ்சது. வீடுகள் எல்லாம் எங்கேயோ எங்கேயோ உச்சியில எல்லாம் இருந்தது. அப்போ நாங்கள் அதை பற்றி நிறையவே யோசிச்ச நாங்கள். இப்போ வந்த இந்த டிட்வா புயல், அதாவது இந்த காணொளி நான் எட்டாம் மாதம் எடுத்தேன். இப்போ நான் ஏன் இந்த காணொலியை திரும்ப போடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்படி இருந்த எங்களுடைய அழகான இடங்கள் தான் இன்றைக்கு மண் சரிவு, வெள்ளம் அப்படின்னு சொல்லி எல்லா தாளையும் சிதஞ்சு சின்ன பின்னமாகி இருக்கு. இப்படியான அழகான எத்தனையோ வீடுகள், கட்டடங்கள் வந்து இன்றைக்கு இல்லாம போயிட்டுதுன்றது உண்மையில மிக மிக கவலையான ஒரு விஷயம். இப்படியா பாருங்க, இதுல உங்களுக்கு தெரியுதுதான் இந்த தாழ்வான பகுதிகள், இப்படியான பகுதிகள் எல்லாம் வந்து தண்ணியில மூழ்கி வீடுகள் எல்லாம் அடித்து கொண்டு செல்லப்பட்டு உயிர்கள் உடைமைகள் என்று சொல்லி எல்லாமே இல்லாமல் போன ஒரு நிலைமையை தான் நாங்கள் இப்போ இலங்கையில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் சும்மா இப்போ பார்க்கக்குள்ள எவ்வளவு ஒரு அழகாக தெரிகிற ஒரு இடம் இப்போ கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு வந்து போயிருக்குது. ஒவ்வொரு மனிதர்களுமே தாங்கள் பார்த்து பார்த்து கட்டிய தங்களுடைய வீடுகளாக இருக்கட்டும், தாங்கள் பார்த்து பார்த்து சேர்த்த தங்களுடைய சொத்தாக இருக்கட்டும், தங்களுடைய உயிருக்கு நேராக பார்த்த ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொரு நபர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த ஒரு அனர்த்தத்தால் வந்து நாங்கள் நிறைய தீயை இழந்து போயிருக்கிறோம்ன்றது கவலை. இன்றைக்கு நான் திரும்ப இருந்து இந்த காணொளிகளை பார்க்கக்குள்ள சரியான வேதனையாக இருந்தது. என்னென்னு சொன்னால், வெளிநாடுகள் வெளி ஊர்களில் இருந்து எங்கட இலங்கை வந்து சுற்றுலாத்துறையில் வந்து ஒரு பிரசித்தமான இடம் அப்படி என்று சொல்லி எங்கட இலங்கையை நாடி வர நேரத்தில் வந்து எங்களுடைய இலங்கை இப்போ இந்த புயலினால் சின்ன பின்னமாக்கி இருக்குது அப்படின்றது எவ்வளவு கவலையான ஒரு விஷயம். என்ன, நாங்கள் வாழ்ந்த ஒரு வீடு எங்களுக்கு இல்லை அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இடம். அப்படி தங்களுடைய ஒரு இடத்துல வந்து அவ்வளவு இழப்புகளை சந்திச்சிருக்கு எங்களுடைய இலங்கை. இன்றைக்கு நான் ஒரு காணொளி ஒன்று பார்த்தேன்னா, அந்த காணொளியில வந்து ஒரு குடும்பத்துல ஆறு பேர் அந்த மண்ணுல புதையுண்டு அப்படியே இறந்து போயிருக்கிறான். அதோட தன் இறந்த மகன் வந்து அந்த மண்ணுக்குள்ளேயே புதையுண்டு போயிருக்கிறான். அவன் எப்படியாவது காப்பாற்ற வேணும் என்று சொல்லி நினைக்கிற ஒரு தந்தையிட பரிதவிப்பு, அதை மாதிரி இறந்த தன் குழந்தைய வந்து மீட்டெடுக்கக்குள்ள அந்த தாய்க்கு பட்ட வேதனை, அது மாதிரி இந்த லுணுகல பகுதியில் அந்த மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக அந்த விமானி வந்த பொழுது அந்த விமானத்தை, அதாவது அந்த ஹெலிகாப்டரை தரையிறக்க இயலாம அந்த வெள்ளத்துல மூழ்கி இறந்த அந்த விமானியின் இறப்பு, அவற்றை சடலத்தை பார்க்கக்குள்ள எல்லாம் உண்மையில இந்த என்னன்னு சொல்றது மண்டையே கிறுகிரண்டு ஆகுது அப்படின்னு தான் சொல்லலாம். இப்படியான இறப்புக்களை நாங்கள் பார்க்கக்குள்ள வந்து எங்களுக்கு அவ்வளவு தூரம் ஒரு ஆற்றுப்படுத்த இயலாத அளவுக்கு எங்களுக்குள்ள பல வேதனைகள் இருக்குது. உண்மையில இதுல இருந்து நாங்கள் விரைவில் மீண்டு வர வேணும் அப்படின்றது தான் எங்கள்கிட்ட மிக மிக பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இப்போ நீங்கள் பார்க்குற இந்த அழகான இடங்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு திரும்பவும் அதே அழகோட கிடைக்கப்பெற வேணும் அப்படி என்று சொல்லி நாங்கள் நினைக்கிறது மாத்திரம் இல்லாமல், இழந்த மக்கள் வந்து அந்த துயரில் இருந்து அவர்களை வெளியில கொண்டு வர்றது மிக மிக கஷ்டமான ஒரு துன்பமான காரியம் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். இலங்கை வந்து இது இரண்டாவது முறையாக மிகப்பெரிய அளவிலான ஒரு அனர்த்தத்தை சந்திச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி நடந்தது. அந்த சுனாமியில இருந்து கூட இன்றைக்கு வரைக்கும் மீள முடியாத குடும்பங்களை நான் கண்டிருக்கிறேன். அப்ப இப்படி ஒரு அனர்த்தத்தினால வந்து எங்களுடைய மக்கள் எப்போ மீண்டு வர போறார்கள் என்று எங்களுக்கு தெரியல. இந்த புயலினுடைய தாக்கம் இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்திருந்தால் நாங்கள் இருக்கிற வடக்கு மாகாணம் கூட அழிஞ்சு போயிருக்கிற அளவுக்கு இருந்திருக்கும். அந்த அளவு தூரத்துக்கு இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரதேசங்கள் எல்லாம் அவ்வளவு அழகான பிரதேசங்கள், எவ்வளவு அமைதியாக இருக்கின்ற தண்ணி. ஆனால் இந்த தண்ணி ஆக்ரோஷம் அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நினைக்கவே முடியாத அளவுக்கு அதனுடைய கோர தாண்டவம் இருக்கும் அப்படின்றதுக்கு தான் இந்த தண்ணி என்றது மிகப்பெரிய ஒரு உதாரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆக இன்றைக்கு நான் இந்த காணொளியை போட்டு பகிர்ந்து கொள்ள வேணுமென்று நினைச்சது அதுக்காக தான். நீங்கள் இப்போ பார்க்குற இந்த ஒரு அழகான இடங்கள் எல்லாம் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ அழகாக இல்லை, எல்லாமே சிதஞ்சு போயிருக்குது. எங்களுடைய மக்களுக்காக முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கோ, நாங்கள் இதில் இருந்து விரைவில் மீண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி.